Sun டிவியோட பிரைம் டைம் சீரியலா மண்டேல இருந்து சண்டே வரைக்கும் வாரத்தோட ஏழு நாளுமே டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற சீரியல் தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. திருச்செல்வம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த சீரியல்ல வேல ராமமூர்த்தி, பார்வதி, சபரி, பிரியதர்ஷினி, ஹரிப்பிரியா, ஷெரின்னு ஒரு ரொம்ப பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியலோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் அதோட விறுவிறுப்பான கதைக்களம் அண்ட் அதில் நடிக்கிற திறமை வாய்ந்த நடிகர்கள் தான். இப்ப வெற்றி நடை போட்டுட்டு இருக்கிற இந்த சீரியல்ல இருந்து மூணு முக்கிய நட்சத்திரங்கள் விலகி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதுல ஒருத்தவங்க தான் ஆக்ட்ரஸ் கனிகா. அவங்க இந்த சீரியல்ல ஆதி குணசேகரனோட ஒய்ஃபா ஈஸ்வரி அப்படின்ற ரோல நடிச்சிட்டு இருக்காங்க. ஆதி குணசேகரன் தாக்குனதுனால கோமா ஸ்டேஜுக்கு போனதா காட்டப்பட்ட ஈஸ்வரி பேச்சு மூச்சு இல்லாம ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதா ஃபர்ஸ்ட்ல காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியை காட்டவே இல்லை. இதனால அவங்க இந்த சீரியல்ல இருந்து விலகிட்டதா சொல்லப்படுது. அடுத்து இந்த சீரியலை கலகலப்பா கொண்டு போயிட்டு இருக்கவர்ல ஒருத்தர் தான் கரிகாலன். அவரோட டைமிங் காமெடி ரசிக்கிறபடி இருந்துட்டு இருந்தது. ஆனா கொஞ்சம் வாரமா கரிகாலனோட கேரக்டரே காட்டவே இல்லை. கரிகாலன் என்ன ஆனாரு, எதனால அவர் சீரியல் பக்கம் தலை காட்டல அப்படின்றது புரியாத புதிரா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் கேரக்டர் பத்தின அப்டேட் இல்லாததுனால அவரும் இந்த சீரியலை விட்டு விலகி இருக்கலாம் அப்படின்ற தகவல் பரவிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல ஆதி குணசேகரனுக்கு அடுத்தபடியா சிடு சிடுன்னு இருக்கிற கேரக்டர் அப்படின்னா அது கதிர் தான். வெட்டி வீசிடுவேன் அப்படின்னு பெண்கள் கிட்ட சவுண்ட் விடுறதுக்காகவே கதிர் கேரக்டரை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிவுக்கரசி ஜாமீன்ல வெளியே வந்திருந்தாங்க. சோ அவங்க வந்ததுல இருந்து கதிர் காணாம போயிட்டாரு. அவரை பத்தின அப்டேட்டும் இதுவரை சீரியல் சைட்ல இருந்து வெளியிடல. இதனால கதிர் கேரக்டர்ல நடிச்ச விபு அந்த சீரியல்ல இருந்து விலகி இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.